திருச்செந்தூர் அன்னதானம். அஹ் நம்ம லாஸ்ட் டைம் வந்து ஒரு ப்ராப்ளம் என்ன ஃபேஸ் பண்ணோன்னா, அந்த புளி சாதம் not up to the mark அப்படின்றத கண்டுபிடிச்சதுனால பழையபடி வெள்ளை சாதம் சாம்பார் அந்த ஸ்டைலுக்கே போயிடுவோம். ஆனால் இந்த முறை இடம் வந்து மாற்றப்பட்டுள்ளது. ஏன்னா லோக்கல் மக்கள் சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, இது உண்மையிலே பக்தர்களுக்காக நம்ம பண்ணக்கூடிய ஏற்பாடு. ஸோ அந்த வகையில் தாலுக் ஆஃபீஸ்க்கு முன்னாடி அஹ், இந்த முறை அன்னதானம் அஹ், கொடுக்கப்படும். அதுக்கு கொஞ்சம் கரெக்டாக அமைஞ்சிருச்சுன்னா அங்கேயே தொடர்வதற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம பீச்சுக்கு போகிறதுக்கு வரைக்கும் அங்கே தொடர்றதுக்கு வாய்ப்பு. தாலுக் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா, திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி, ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி திருச்செந்தூர் கோயிலுக்கு வரதுக்கு முன்னாடி அஹ், தமிழ்நாடு ஹோட்டல் வரும். அதுக்கு முன்னாடி தாலுக் போலீஸ் ஸ்டேஷன், அதுக்கு வலது பக்கம் தான் தாலுக் ஆஃபீஸ் இருக்குது. யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் நம்ம நண்பர் எல்லார்ட்டையும் சொல்லிடுங்க. ஆஸ் யூஷுவல் உங்கள் சப்போர்ட் எல்லா விதத்துலையும் இந்த அன்னதானம் சிறப்பாக நடைபெற தேவை. நிறைய பேர் வந்து ரெகுலர் டோனர்ஸாக இருக்காங்க. அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி.